நம்மள பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப மண்டை போட்டு குழப்பிட்டு இருக்கிறோம். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு கூலான செய்தி சொல்லட்டுமா? பிப்ரவரி 4, 5, 6 கோயம்புத்தூர் கொடிசியால தமிழ்நாட்டிலேயே, ஏன் சவுத் இந்தியாலேயே முதல் South India Ice Cream Tech Fair நடக்க போகுது. ஐஸ்கிரீம் உற்பத்தி பண்றதுக்கான எல்லா raw materials, machines, packing items எல்லாமே டிஸ்பிளேல வைக்க போறாங்க. ஐஸ்கிரீம் உற்பத்தியில ஈடுபட்டு வளரணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறவங்களாக இருந்ததுன்னா நிச்சயமா இந்த ஐஸ்கிரீம் டெக் ஃபேரை மிஸ் பண்ணக்கூடாது. இதுல ஐஸ்கிரீமை பத்தி மட்டும் இல்ல, டைரி ப்ராடக்ட்ஸ் பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் DBDO அப்படின்ட்டு சொல்லிட்டு தமிழ்நாட்டிலையும் சவுத் இந்தியாலையும் டைரி நிறுவனங்கள் அவங்களுடைய உற்பத்தி பொருட்களை எல்லாமே காட்சிப்படுத்துறாங்க. டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்து வியாபாரத்தை பெருக்கணும்னாலும் இந்த ஃபேர் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும். கான்டாக்ட் எக்ஸிபிஷன்ஸ் நடத்துறாங்க. It is co organised by Dairy Connect. இந்த ஃபேரை மிஸ் பண்ணாதீங்க. பசுநேசன் பை RGS Ram பேஜை ஃபாலோ பண்ணுங்க.